கையில புடிச்சி ராசாவுக்காக.
அந்த நிலாவத்தான் நான் கையில புடிச்சி ராசாவுக்காக. எங்க எங்க
கொஞ்சம் நான் பாக்குறேன்,
அட உள்ள வாங்க பொழந்து நான் காட்டுறேன்.
எங்க எங்க கொஞ்சம் நான் பாக்குறேன்,
அட உள்ள வாங்க திறந்து நான் காட்டுறேன். அந்த நிலாவத்தான் நான் கையில புடிச்சி ராசாவுக்காக. மல்லு வீட்டு கட்டி இருக்கு, அது மேல மஞ்ச என்ன ஒட்டி இருக்கு.
முத்தழகு கட்டி போட்டு முத்தம் கொடுக்க மஞ்ச வந்து ஒட்டி இருக்கு.
மல்லு வீட்டு கட்டி இருக்கு, அது மேல மஞ்ச என்ன ஒட்டி இருக்கு. முத்தழகு கட்டி பிடிக்க முத்தம் கொடுக்க மஞ்ச வந்து ஒட்டிக்கு இருக்கு. மார்கழி மாசம் காத்து மாறின குளிராச்சு,
ஏதுடா ரொம்ப போச்சு ரவுக்கையோ கிடையாது.
சட்டம் கட்டி சேலை கட்டி பூத்திருக்கு குயில் ஒண்ணு கண்ணடிச்சா
பூஞ்சோலே வண்டு வரும் பின்னாலே.
அடையிட்டு தப்பா வீணா.
அந்த நிலாவத்தானா கையில புடிச்சி ராசாவுக்காக.
ரத்தினமே முத்தம் வைக்கவா, அதுக்காக பட்ட நம்பி வைக்கல் வைக்கவா, வெக்கத்தையே பத்தி வைக்கவா, உனக்காக மந்தையில பந்தி வைக்கவா. ரத்தினமே முத்தம் வைக்கவா, அதுக்காக பட்ட நம்பி வைக்கல் வைக்கவா, வெக்கத்தையே பத்தி வைக்கவா, உனக்காக மந்தையில பந்தி வைக்கவா.
அடடடடடட.
ஓடி வா
ஓர பக்கம் ஒதுங்கலாம் மெதுவாக.
மாசத்தில 3 4 அமுக்கணும் பொதுவாக. காத்தடிச்சா தாங்காதடி
மல்லிகை பூ மாறாப்பு
உன் கையிருக்கு வேணாமுங்க வீணாப்பு உள்ள பாரு ரெண்டும் டூப்பு
காவலுக்கு. என்னடி டூப்புன்ற லூப்பா டூப்பாடி?
டூப்பு முண்டை.
ஏண்டி ஆளு பல்க பயங்கரமா இருக்கு, டூப்புன்றேடி.
இந்த டூப்புக்குத்தே நிறைய பேர் வெட்டுப்பட்டு சாகுறியான்.
ஆமா.
ஏ ரமேஷ், நாங்கெல்லாம் கன்னி பெண்களா சேர்ந்து காட்டுக்குள்ள போறோம்னு சொல்ல மாட்டேன்.
என்னடி
ஏன் தெரியுமா? ஏற்கனவே கண்ணியை கழிச்சுட்டாங்க.
என்னத்தை கழிச்சாங்க?
இங்க பார், நீ நினைக்கிற மாதிரி நான் ஒண்ணும் வயசு புள்ள கிடையாது.
ஏய் கிழட்டு முண்டை. அப்புறம்
ஆல்ரெடி LLR போட்டு லைசன்ஸ் வாங்கி நம்பர் பிளேட் முத கொண்டு வாங்கிட்டேன்டா.
அது இருந்தா அது வரல தனியா தொங்கிட்டு போகுது.
ஆ
நான் கற்பு கண்ணகி.
ஆ
யாரு உலகத்திலேயே பத்தினா நான் மட்டும்தான்.
ஆத்தி ஆ
நீ நினைக்கிற பத்தினி கிடையாது, பத்தை கூட திணி.
எதுக்குல திணிக்கிற?
நீ எதையாவது எதிர்பார்க்காத.
ஆ சத்த வாரியா?
ஏ சூர்யா, வரமாட்டேன்.
ஏன் அப்புறம் சூர்யா சூர்யானா?
நான் என்ன பாட்டு பாடினாலும் ரொமான்டிக்கா வாசிக்கிறியே, ஆனா உன்னைய ஏமாத்த போறேன்னு சொல்றப்ப எனக்கு மனசுக்கு ஒரே சங்காட்டமா இருக்குது.
ஆமா. எதுக்கு என்ன ஏமாத்துற?
நான் பாடுற பாட்டுக்கெல்லாம் நீ உண்ணி உண்ணி அடிச்சாலும் இங்க அம்மன் சொல்லிக்கு பிரயோஜனம் இல்லடா.
ஆஹா.
உன் பேண்ட்டுக்குள்ள என்ன கிடக்கோ அதுவே என்கிட்டயும் கிடக்குது.
இவ்வளவு வலுவழுப்பு அடடாடாடாடா.
வந்துட்டா பாருங்க, எச்சிக்கல முண்டை. பொம்பளை வந்தாலும் வர்றியா, பொம்பளை மாதிரி வந்தாலும் வர்றியா.
ஏய், இவ்வளவு வலுவழுப்பா இருக்கே உடம்பு, உன் முன்னழகு பின்னழகு. ஏடி
ஏய் வெள்ளக்க மாதிரி பிஞ்சு போயிரு.
ஏய்,
தொடைய தடவை வடைய தடவை
ஒரு உள்பாவோட ஆட்ட மாட்டியா?
உள்பாவோட கெட்டக்கூடாது.
ஏன்
அதை கெட்டுனா நாடாக அவர் அவுக்க முடியும் ஆள் வந்து புடிச்சு போடுறாங்க.
அப்படியா?
டவுசர் உருவனமா ஓடணுமான்னு இருக்கலாம்.
சரி, ஒரு நாளைக்கு வாய்ப்பு கொடு மாமனுக்கு.
உனக்கு வாயை மட்டும் தான் கொடுக்க முடியும், வாயை கொடுத்து நக்கா பாரு. ஒழுக்கமா ஓடிரு. ஏ தோழி, தோழி, ஏ தோழி, வாடி கண்டார ஓலி.
அடே சொப்பன சுந்தரி, என்ன ஆள் தகதகன்னு மின்றிய?
என்னடி சூப்பன சுந்தரி, எங்க தக தகுன்னு மின்னி என்னத்துக்கு ஆகப்போ?
முதல் ராத்திரி வர ராதா மாதிரியே இருக்கு. எப்படி?
நீ பேர்ல ராதா, நான் கெட்டப்புல ராதா.
இது என்ன லக்கேஜ் போடுறாங்களா இல்லையா?
அப்படிலாம் இல்ல, எந்த பஸ்ல ஏறினாலும் எனக்கு மட்டும் லக்கேஜ் கிடையாது.
ஒரு பொம்பளைக்கு அளவோட இருக்கணும், அளவுக்கு மேல இருக்கக்கூடாது.
அளவுக்கு மீறி இருக்கிறது பிரச்சனை இல்லடி. ஆனா உனக்கு இருக்கிற மாதிரியே எனக்கு ஒரிஜினலா இருந்துச்சுன்னு வச்சுக்க, நத்தத்துல நானும் ஒரு தொகுதியில நின்றுப்பேன்.
இப்ப நல்லா சொன்னோன்னே இப்ப நல்லா ஏத்திட்டேன்.
இல்லையே.
உங்க ரெண்டு பேர்த்தையும் பின்னால வாங்க, ஊமை குத்தா குத்துறேன்.
ஏய் நம்ம அசந்துடக்கூடாது, அப்புறம் நம்ம ரெண்டு பேர்த்தையும் அந்த ஆளு குத்திருவா மனுஷன்.
நீ வந்து கம்பெனி போட்டோன்னு உனக்கு வாலிப ஏத்திட்டாரு பத்தியா?
சும்மா இல்ல.
நம்பி போயிடாத, விடிய விடிய கிட்டித்தான் அடிச்சுக்கிட்டு கிடக்கணும் ரெண்டு பேரும்.
நானாவது யாரு நீ அப்படி தப்பா பேசாத.
ஒரிஜினல் பொம்பளை நான் தான், ஏமாந்து போயிடாத. என்ன?
ஒரிஜினலு ஒரிஜினல் பேசுற எதுக்கு ஆக போகுது? நீ கலெக்டர் ஆபீஸே போனாலும் செராக்ஸ கொண்டு வந்தா கேட்பாங்களே தவிர ஒரிஜினல் அவனும் கேட்க மாட்டியான்.
சரி, இன்னைக்கு வள்ளியம்மா வராங்க.
சரி,
அம்மாவோட போய் ஆளலம் சொல்லு, நந்தவனத்துக்கு போய் பறவைகளை விரட்டணுமா? பாத்திருக்கியா காட்ட?
நான் எங்க காட்டை பார்த்தேன்?
வேற
நான் இது வரைக்கும் காட்டுக்குள்ள போனதே கிடையாது.
வேற எங்க போயிருக்க?
காட்டுக்குள்ள போற பழக்கத்தெல்லாம் நான் விட்டுட்டேன்.
வேற எங்க போயிருக்க?
ஏற்கனவே ஒரு ஆளு காட்டுக்குள்ள அமுக்கி குண்டியில நாலு முள்ளு குத்துனதான் மிச்சம்.
உன் மேலதான் எனக்கு சந்தேகமா இருக்கு.
ஏ ராதா, உனக்கும் சூப்பரா தாண்டி இருக்கு.
என்ன மேரேஜ் ஆயிடுச்சு உனக்கு?
ஆமா
கங்க்ராச்சுலேஷன். கல்யாணத்துக்கு பத்திரிக்கை கூட வைக்கல.
போடி.
உன்னோட தானே ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் நானு.
நான் கல்யாணம் பண்ணி புருஷன் இருந்து என்ன புண்ணியத்துக்கு ஆக போகுது ராதா?
ஏன் என்ன பிரச்சனை உனக்கு?
எந்த பெண்ணுக்குமே வரக்கூடாத துக்கம் என் தொண்டையில வந்து நிக்குது.
என்ன உனக்கு துக்கம்? எதா இருந்தாலும் என்னன்னு சொல்லு, ஓப்பனா திறந்த சொல்லு பாப்போம்.
ராதா, நான் 3 மாசம் முழுகாம இருக்கேன்டி ராதா.
நான் சித்தியாக போறேனா?
சித்தி ஆகி என்ன புண்ணியம்? மாசமா இருக்கிற விஷயத்தை என் புருஷன்கிட்ட சொல்லிடலாம்னு நினைக்கிறேன், முடியலடி.
உன் கணவர்கிட்ட சொல்ல வேண்டியதானே? இல்ல நான் சொல்லவா போன் பண்ணி?
எப்படி சொல்ல முடியும்?
ஏன்
நான் 3 மாசமா இருக்கிறது பிரயோஜனம் இல்லடி. என் புருஷன் வெளிநாடு போய் 8 வருஷம் ஆச்சுடி, 8 வருஷம்.
திருட்டு முண்டை, நீ 3 மாசம் முழுகாம இருக்கிற, உன் புருஷன் வெளிநாட்டுல இருக்கிறாரு. அப்ப அந்த புள்ள யாருக்கு?
ஏன் அவனே வந்து நொட்டு நாத்த ஊர்ல ஆம்பளைக்கா பஞ்ச போடி. நீ
இந்த மாதிரி தரும பத்தினியே உலகத்துல நான் பார்த்ததே கிடையாது.
நான் பொழைக்க தெரியாதவ, நீயும் பொழக்க தெரியாதவ.
ஏய் கண்ட்ரோலா இரு, ஓகேவா? அம்மா வராங்க, என்கிட்ட பேசுற மாதிரி தப்பு தவிர அம்மாட்ட எதுவும் பேசக்கூடாது.
அம்மா சிரிடி
அம்மாட்ட சொல்லி வேலையை விட்டு நீக்க சொல்லிடுவேன்.
ட்ரம்மு டக்க ட்ரம்முக்கு டக்கத.
ஆமா அடி போட்டால். ஆமா சிஞ்சின் நக்கர் ஜினக்கு நக்கர் ஜின்ஜின் நக்கர் ஜின்ஜின்னா ஜின்ஜின் நக்கர் ஜினக்கு நக்கர் ஜின்ஜின் நக்கர் ஜின்ஜின்னா.
ஜின்ஜின்னா கரிஜனக்கண்ணா ஜின்ஜின்னா கரிஜனக்கனா கரி ஜின்ஜின்னா கரி ஜின்ஜின்னா ஜின்ஜின்னா கரிஜனக்கனா கரி ஜின்ஜின்னா கரி ஜின்ஜின்னா.
இள இளவன வெயிலே அழலும் பாடும் அன்னமே ஒயிலே படாத வளர்க்குறதே மானே வந்தாண்டி
வாடாத வாழ குருத்தேய மானே பந்தேனே தேடித்தானே.
ஜிஞ்சின்னா கடி ஜினக்கு நாக்கடி ஜிஞ்சின்னா கடி ஜிஞ்சின்னா ஜிஞ்சின்னா கடி ஜினக்கு நாக்கடி
ஜின்ஜின் நக்கர் ஜின்ஜின்னா
முத்து முத்தா
பச்சரிசி
வச்சது போலே பொங்கரச
போட்டா மின்னரசி
சுட்டது ஏட்டி தெம்மங்கு பாட்டு படுத்து
என் மனச ஒண்ணு பூத்து குழுங்குது ரோசா,
தெம்மங்கு பாட்டு படுத்து ராசா
கும்முன்னு பூத்து குழுங்குது ரோசா.
காணக்குயிலே விளையாடும் மயிலே இணை எடுத்து பாட்டு பாடும் குயிலே
உன்னைய நீ கண்ணு வச்சி உன்னை விடாம சொல்லி வச்சே.
இளவன வெயிலே அருளும் பாடும் அன்னமே மொயிலே உன்னை எண்ணி கன்னி மனோ ஓடுது பாரு தேசமெங்கும் உங்களைத்தான் கண்டுபுட்டா உள்ளுக்குள்ளே பாடம் வரும் ஊரென்ன உலகம் என்ன எப்போது நான் உன்னை சேர்ந்தா போதும் இப்போது ஊரென்ன உலகம் என்ன
இப்போது
நான் உன்னை சேர்ந்தா போதும் எப்போதும் காலம் இருக்கு ஒரு நேரம் இருக்கு வாழ முடிக்க ஒரு யோகம் இருக்கு.
கொட்ட கொட ஒண்ணுக்குள் ஒன்னா சேர்ந்திருக்கு. அருளம் பாடோ அன்னமே ஒயிலே வளர வளர்த்தே அத்தனை மாமத்தானே. சிஞ்சினக்கல் சிலக்குனக்கல் சிஞ்சினாக்கல் சிஞ்சினா சிஞ்சினாக்கல் சிலக்குனக்கல் சிஞ்சினாக்கல் சிஞ்சினா.
ஆகா.
மங்களம் உண்டாகட்டும் ராதா செல்வி. யாருடி இந்த புள்ள? ஏ அப்பா, இப்படி எல்லாம் ஒரு பொம்பளை பிள்ளைய பார்க்கணும்னா மறு ஜென்மம் எடுக்கணும்னு நினைச்சேன். ஆனா இந்த ஜென்மத்திலே இப்படி ஒரு பொம்பளை பிள்ளைய பார்த்துட்டேன். எப்படி? வாமா வாமா, இருக்கட்டுமா, எல்லாம் சத்தம்.
உங்ககிட்டயே ஒரு நல்லாசி எனக்காண்டி நீங்க தர வேணும்.
நல்லா இருமா, நல்லா இரு. பொம்பளை பிள்ளைன்னா இப்படித்தான் இருக்கணும். ஆனா நான் எத்தனையோ பொம்பளை பிள்ளை. என்ன பொம்பளை தொடும்பளை என்னன்னு கேட்டேன்.
அம்மா பொம்பளை பிள்ளை அந்த அச்சம் மடம் நானும் பயிர்ப்பெல்லாம் இருக்கணும்ல.
ஏமா இதெல்லாம் சரிட்டேன். ஒரு தடவை இப்படி திரும்புங்க. இதெல்லாம் சரிட்டேன், முன்னாடி திரும்புங்க. ஆனா நெஞ்சில முடி முளைச்ச பொம்பளை இன்னைக்கு தாண்டி பாக்குறேன்.
எனக்கு நெஞ்சில மட்டுமாமா முடி இருக்கு.
ஏய் வாய மூடு, எல்லாம் சரியா இருக்கு. இத பத்தியா வச்சுக்கிட்டு வந்திருக்கேன், நீ கேட்க மாட்டியா ராதா?
ஆமாம்மா, நானும் புடுங்கி பார்த்தேன் வருவனான்ருச்சு. இன்னைக்கு ராதா செல்வி வருதுன்றே முடியோட வந்து.
முடிவு எடுத்துட்டே வந்திருக்கேன்.
ஏன் அந்த பிள்ளை நல்லா புடுங்கும்.
ஏன்? ஏய் இந்த பிள்ளை அதுக்கா கூட்டியாந்துருக்கு? ஏண்டி உன்னை இப்படி பேசுறாளே, இந்த பிள்ளை நல்லா இல்லையே தில்லநாயகம்.
அங்க கவனிக்கவே கூடாது, நமக்கு காசு முக்கியம். இங்கதான் பேசணும்.
அவளுக்கு அதுதான் பிரச்சனை. அங்கிட்டு ஒரு சத்தம் கேக்குது, இங்க அவங்க சத்தமா நம்ம சத்தமா பேசணும்.
ஆமா, போட்டி போடுவோம்.
சரி, அப்பா என்ன சொன்னாரு?
காவலுக்கு போக சொன்னாரம்மா.
நமக்கு தான் இப்படி இருக்கே. எனது சார்பாக நன்றி, நன்றிகள், வணக்கம்.
போது ராசா
சரி, எல்லாரும் சேரம சேர்ந்திருக்கோம், கூடாம கூடியிருக்கோம்.
குடி இருக்கும்.
ஆடி
சும்மா அப்படியே கலகலன்னு இருக்கும்.
சரி, விளையாட தெரியுமா?
எனக்கா அப்படி விளையாடுவேன்.
ஏமா உனக்கு
அவன் நேற்று ராத்திரி புருஷன் கிட்ட விளையாண்டதான் செஞ்சு காட்டியிருக்கான்.
இந்த அடிக்கு ஆடினா அந்த அடிக்கு ஆடி இருக்காரு.
பூ
துள்ளி துள்ளி விளையாட துடிக்குது மனசு,
துடிக்குது மனசு லப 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 லப.
துள்ளி துள்ளி விளையாட துடிக்குது மனசு, தோளில் மணமாலை காதலின் பரிசு, துள்ளி துள்ளி விளையாட துடிக்குது மனசு. வண்ண வண்ண கோலம் வாசலில் மேளம்,
வண்ண கோலம் வாசடி மேளம்.
தாலிகட்டு மேடை தங்கமணி மேடை, தாலிகட்டு மேடை தங்கமணி மேடை, துள்ளி துள்ளி விளையாட துடிக்கிறது
துடிக்குது மனசு,
பனி மலர்கள் வாசம் பந்தலையில் வீச,
மலர்கள் வாசம் பந்தலையில் வீசும்,
தனிமையில் என் நேசன் தழுவ வரும் நேரம் வெட்கம் வந்து வீழும் விழிகள் தடுமாறும்,
வந்து தீரும் விழிகள் தடுமாறும்,
வெட்கத்திலே பொழுது போய் விடிந்திடும் தோழி துள்ளி துள்ளி விளையாட
துடிக்குது மனசு,
தோழி மணமாலை காதலின் பரிசு துள்ளி
துள்ளி துள்ளி விளையாட துடிக்குது மனசு.
பொய்யுறக்க சொல்லுவேன், கையை சற்று தள்ளுவேன், பூங்கள் என்று சொல்லுவேன், ஏங்கி நிற்க செய்வேன்.
போங்கள் என்று சொல்லுவேன், எங்க நீங்க சொல்லுவேன்.
காதல் மணவாளன் காலடியில் இருப்பான்,
காதல் மணவாளன் காலடியில் இருப்பான்.
கள்ளமில்லை தோழி உள்ளதைத்தான் சொன்னாய், துள்ளி துள்ளி விளையாட துடிக்கிறது தோழி மணமாலை காதலின் பரிசு துள்ளி துள்ளி விளையாட துடிக்கிறது மனசு.
ஒவ்வொரு அடிக்கு எந்திரிச்சு எந்திரிச்சு நிக்கிறாரு.
ஏத்தா, உன் பெயர் என்ன?
அதுக்கு அப்படியாவது எந்திரிக்கிறார் பாப்போம். என் பேராமா குனிஞ்சு உத்துற குருவம்மா.
என்னம்மா?
நீங்க தள்ளுங்க மாதிரி நீங்க சரிப்பட்டு வர மாட்டீங்க, நான் தான் சரிப்பட்டு வருவேன். என்ன பேர் சொன்ன?
குனிஞ்சு உத்தும் குருவம்மா.
அவசரத்துக்கு பிறந்தது. அடுத்து உனக்கு இன்னொரு பேரு, உங்க அப்பா அம்மா பேரு,
அப்பா பேரு நிமிந்து உத்துற நீலமேகம்.
உங்க அண்ணன் பேரு,
அகல குத்து அகிலாண்டேஸ்வரி.
உங்க தம்பி பேரு,
தர குத்து தாண்டவராயன்.
இந்த 4 பேர் இருக்காங்கல்ல, உங்களுக்கு என்னென்ன பேர் வச்சிருக்காரு?
அவர் சுருட்டு குத்து சூர்யா. இவர் என்னது? ஆஹா, சென்னைக்கு குத்துற ஜெயரமேஷ்.
அவருங்க அந்த நிக்கிறவங்க தாளம்.
அவர் சென்று குத்து ஜெயராசு. அவன் குருட்டு குத்து கூலுச்சாமி.
ஏண்டி நம்ம 2 பேரும் உயிர் தோழி தானே?
ஆமாடி
எத்தனை 30 நாளா நம்ம தானே வரோம்.
ஆமாடி, உனக்கெல்லாம் பேர் வைக்காம இருப்பாண்டி.
எனக்கு ஒரு பேரே வைக்க மாட்டியா? என்ன பேரு?
உன் பேரு தான் ராத்திரி குத்து ராதா செல்வி. எத்தனை பேரை குத்துனியோ, யாரு குத்துனியோ?
உன் பேர் என்னப்பா? உன் பேர் என்ன?
என் பேரா குனிஞ்சு குத்தும் குருவம்மா.
பத்திரமா வச்சு குனிஞ்சிடாத, குத்திடுவாங்க.
நான் குத்துனாலும் கத்த மாட்டேன்.
மா
ஒன்ன போலயா?
பறவை எல்லாம் வந்துருச்சு, வரட்டுமா?
இது புண்ணியவதி இல்லையம்மா, நம்ம செஞ்ச விதி
பின்ன நம்ம ஏண்டி அவளை அப்படி சொல்ற? நல்ல பிள்ளடி, நல்ல தொழிலாளி.
பெருங்குண்ட விதி.
வாய் வாய் தான் சரியில்லை.
என்னம்மா நல்ல பிள்ளைதான், சூப்பரா நல்ல அழகான பிள்ளை, நல்லா பாடுற பிள்ளை.
ராசப்பனுக்கு பிள்ளை பிறந்திருக்கு பாரு.
ஆனா ஒன்னா நம்பர் சொரட்டை.
ஆலோலம் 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 ஆண்டவன் போற்றிடும் அருளாளம்.
இந்த லோலோலம்லாம் நத்த மேடல வச்சுக்கிற கூடாது. லோலோலம் போங்கம்மா, வெறும் பால்வாடி வைக்கா சேர்ந்திருக்கோம்.
வாயில போட்டு
வந்தோடனே low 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 லோ
ஏய் பாட்டை கேலி பண்ணினா பழியா கோவம் எனக்கு.
போலும் போலும்.
என்ன கேள்வி?
வெறும் பால்வாடி வைக்கா சேர்ந்திருக்கோம். இன்னைக்கு இந்த பக்கம் இல்ல, எல்லா பக்கமும் இன்னைக்கு ஆட்ட சத்தம் கேட்டுக்கிட்டு தான் இருக்கு. கன்னி பெண்ணா சேர்ந்திருக்கோம். டேய் ஆடுனா நல்லா இருக்குமா?
ஊரறிய பேரெடுத்த ஆறுமுக பொண்ணு,
உனக்காக காத்திருக்க வாழையிலம் கல்லு.
ஊரறிய பேரெடுத்த ஆறுமுக பொண்ணு,
உனக்காக காத்திருக்க வாழையில கல்லு.
புரியாம புரிஞ்சுக்கிட்டு படுத்திரிய பாடு.
இருவருக்கும் பொருத்தமிட்டு எழுதி வச்சான் ஏடு.
கொடை இடி முழங்கு கொட்டு மேல கேட்கும் புற ஒலிக்கிறடி. வேலிமலைச்சாரல் தவ முனிவர் வரக்கூடிய இடம்.
ஆத்தாடி.
யாரோ வந்தார்கள்?
சரிங்கம்மா, யாரு வந்தாலும் நான் பாத்துக்கிறேன்
என்னடி தக்க மரியாதை கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் என்ன கூப்பிடுங்க.
கண்டிப்பாக.
போலாமா?
ஆ.
ஆளோலம்.